தேங்காய் சுடுற பண்டிகை கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது என்ன தேங்காய்க்கு பண்டிகை அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பண்டிகைங்க. குறிப்பாக சேலம், நாமக்கல், தருமபுரியுடைய சில கிராமங்களில் இப்போதும் இந்த தேங்காய் சுடுற பண்டிகை கொண்டாடப்படுது. குறிப்பாக 90s கிட்ஸான என்ன போன்ற பல நபர்களுக்கு இந்த தேங்காய் சுடுற பண்டிகை, அதுவும் குறிப்பாக சேலம் பகுதியில் வளர்ந்துருந்தாங்கன்னா ரொம்ப நல்லாவே ஞாபகம் இருக்கும். திரும்பியும் அந்த 90s வாழ்க்கைக்கு போன மாதிரி ஒரு ஃபீலிங், ஒரு நாஸ்டாலஜிக் ஃபீலிங் எனக்குள்ளே இருக்குது. வாங்க, அந்த நாஸ்டாலஜியாக்குள்ளே உங்களையும் கூட்டிகிட்டு போகிறேன். தேங்காய் சுடுற பண்டிகை ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இப்போ இருக்கக்கூடிய சூழலில் தேங்காய் எண்ணெய் சாப்பிட்டா கெட்டது, தேங்காய் அதிகமாக சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் வந்துரும்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தேங்காய்க்காக ஒரு பண்டிகையை எடுக்கக்கூடிய விஷயத்தை பற்றி யோசிச்சு பாருங்கள். பல விஷயங்கள் உங்களுக்கு புரிய வரும். இந்த விழாக்கள்லாம் எதுக்காக உருவாச்சு அப்படின்னா பல காரணங்கள் இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த பல காரணங்கள் இருக்கும். பட் அறிவியல் பூர்வமாக யோசிச்சு பார்த்தோம்னா தேங்காயினுடைய நன்மைகளை அனைவருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் இது உருவாக்க வேண்டும். இது ஆடி 1ஆம் தேதி இந்த தேங்காய் சுடுற பண்டிகை வந்து கொண்டாட போகிறோம். அதுவும் சேலத்தில் ஸ்கூல்ஸுக்கெலாம் மத்தியானத்துக்கு மேலே லீவ் விட்டுருவாங்க. ஸோ ஆஃப் டே தான் இருக்கும். ஸோ மதியம் வந்து மொத்தமாக அந்த தெருவில் இருக்கக்கூடிய சிறுவர்கள், பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த தேங்காய் சுடுற பண்டிகையை வந்து கொண்டாடுவாங்க. அது எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு பண்டிகைன்னு சொல்லலாம். இந்த தேங்காய் தான் இந்த பண்டிகையில் ஹீரோ. ஸோ தேங்காயை நம்ம எப்படி அலங்காரப்படுத்துகிறோம் அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். என்னென்னா தேங்காயை ஃபஸ்ட்டு அந்த துளையில் 3 இதுலேயும் ஓட்டை போட்டுட்டு உள்ளே இருக்கக்கூடிய தண்ணியை தனியாக எடுத்து வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் தேங்காய்க்கு மேலே இருக்கக்கூடிய நாரெல்லாம் நீக்கிட்டு, அதாவது கீழே நிலத்தில் வச்சு நல்லா தேய்ப்பாங்க. கடைசியாக ஒரு மொட்டை அடித்த மாதிரி அந்த தேங்காய் வந்துடும். அதுக்கு மேலே மஞ்சள்லாம் பூசிட்டு நிறைய விஷயங்களை ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுருப்பாங்க. என்னென்னா அவல், பாசிப்பயிறு, பனை வெல்லம், பச்சரிசி, பொட்டுக்கடலை இதெல்லாம் போட்டு வறுத்துட்டு நல்லா பொடிச்சு வச்சுப்பாங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம தேங்காயில் துளை போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக போடுவாங்க. போட போட அப்பப்போ அந்த தேங்காய் தண்ணியும் திரும்பி அந்த துளைக்குள்ளே ஊற்றிடுவாங்க. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னா முக்கால் பாகம் தேங்காய்க்குள்ளே அந்த அரைச்சி வச்ச பொருள் இருக்கும், கால் பங்கு தண்ணீர் இருக்கும். எதுக்குன்னா தேங்காயை நம்ம நெருப்பில் தீ மூட்டும் பொழுது நல்லா வேகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த கான்செப்ட். ஸோ இது ஃபஸ்ட்டு ப்ரிப்பரேஷன் நடக்கும். அதுக்கப்புறம் நமக்கு குச்சி தேவை. எதுக்குன்னா தேங்காய்க்குள்ளே சொருவி நெருப்பில் காட்டுறதுக்காக. அது என்ன குச்சினா அழிஞ்சில் மரத்தில் செய்யப்பட்டக்கூடிய குச்சியை பொதுவாக பயன்படுத்துவாங்க. அப்படி இல்லைன்னா வாதநாராயணன். இப்போ நிறைய இடங்களில் வேப்ப மர குச்சிகளை தான் பயன்படுத்துகிறாங்க. ஸோ இதுலேயும் சில மருத்துவ குணம் சார்ந்த விஷயங்களை வந்து நம்ம பார்க்க முடியும். குச்சிக்கும் அலங்காரம் நடக்கும். நல்லா அந்த குச்சி மேலே இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சீவிட்டு அதுக்கும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அந்த தேங்காயில் அந்த துளைக்குள்ளே செருகிட்டு வெளியில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சிறுவர்கள்லாம் சேர்ந்து செட்டப் பண்ணி வச்சுருப்பாங்க. நிறைய நார், இந்த பேப்பர் இதெல்லாம் சேர்த்து நல்லா எரிய விடுவாங்க. அப்போது ஒவ்வொரு வீட்டில் இருந்தும் இந்த தேங்காய் செருகப்பட்ட குச்சியை எடுத்துகிட்டு கூட்டமாக ஒரு அப்படியே பெரிய படை வர மாதிரி வருவாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு குரூப் நின்று அப்படியே அந்த தேங்காயை வந்து அந்த நெருப்பில் வச்சு சுடுவாங்க. நல்லா அந்த தேங்காய் வேகிற வாசம் நமக்கு தெரியும். நெருப்போட வாசனையோடு சேர்த்து இந்த தேங்காய் வேகிற வாசனையும் தெரியும். கொஞ்சம் தேங்காயில் கருநிறம் கொஞ்சம் கொஞ்சமாக படிஞ்சு தேங்காய் மேலே வெடிப்புகள் வந்துருச்சு அப்படின்னா தேங்காய் நல்லா வெந்துருச்சு அப்படின்ற அர்த்தம். இதில் என்ன சுவாரஸ்யமான விஷயம் நடக்கும் அப்படின்னா வேக வேக தேங்காயிலேருந்து அந்த குச்சி வெளியில் வந்துடும். தேங்காய் தனியாக கலண்டு உருண்டு ஓடும். அது கொஞ்சம் இறக்கமாக இருந்ததுன்னா அப்படியே உருண்டு ஓடும். அது அப்படியே தேங்காயை பிடிக்கிறதுக்காக ஓடிய சிறுவயது நினைவுகள் கூட எனக்கு ஞாபகம் வருது. உங்களுக்கும் அந்த மாதிரி ஞாபகம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பல்வேறு விஷயங்கள் அது கொடுத்துட்டே இருக்கும். என்னென்னா சமுதாயம், அதாவது மொத்தமாக ஒரு குழு விளையாட்டு மாதிரி ஒரு குழு விழா இது.
எல்லாருமே சேர்ந்து கொண்டாடும் போது ரொம்ப ஒரு ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை வந்து பார்க்க முடியும். இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னா, இந்த கேம்ப் ஃபயர் மாதிரி இருக்கும். சுற்றி நின்றுட்டு, அதுவும் சாயந்தரத்தில் தான் பொதுவாக இது கொண்டாடுவாங்க. ஒரு 6 மணிக்கு அந்த நில ஒளி வர வர இந்த நெருப்பை மூட்டி குழந்தைங்க எல்லாம் தனியாக நின்று அந்த நெருப்பில் தீ மூட்டி அந்த தேங்காயை சுட வைக்கும்போது ஒரு கேம்ப் ஃபயர் நிகழ்வு மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இருக்கக்கூடிய கேம்ப் ஃபயருக்கெல்லாம் முன்னோடி இந்த திருவிழா அப்படின்ட்டு தாராளமாக சொல்லலாம். இன்னொன்று, இப்போது சமீபமாக இப்போ எப்படி பொங்கல் வெளியில் பானைக்கு வைக்கிறதுக்கு பதிலாக கேஸ் ஸ்டவ்வில் வைக்கிறாங்களோ அந்த மாதிரி இந்த விழாவையும் வெளியில் கொண்டாடாமல் ஸ்டவ்வுக்குள்ளே கொண்டாடுறாங்க. ஓகே, நம்ம சூழலுக்கு ஏற்ற மாதிரி அதை மாற்றிக்கலாம். பட் வாய்ப்பு இருக்கும்போது வெளியில் அந்த சூழலை அனுபவித்து இந்த விழாவை கொண்டாடி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைசியாக அப்புறம் அந்த தேங்காயை எடுத்து வெந்ததுக்கு பிறகு அதை நல்லா அடித்து தட்டி உள்ளே எடுத்தோம்னா அப்படியே ஒரு வாசனை வரும் பாருங்கள். தேங்காயுடைய வாசனை, உள்ளே சேர்க்கப்பட்ட அந்த பொருட்கள்லாம் இருக்கு இல்லையா, பொட்டுக்கடலை, பனை வெல்லம், பச்சரிசி, அவல், இதெல்லாம் கலந்து ஒரு வாசனை வரும். அது வந்து என்னன்னு சொல்லலாம்னா மருத்துவ குணம் மிக்க வாசனைன்னு சொல்லலாம். ஏன்னா தேங்காயினுடைய நெய்ப்புத்தன்மை நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது கூடவே அந்த உணவுப் பொருளை நம்ம சாப்பிடும் பொழுது அல்சர் குணமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வாய்ப்புண் குணமாக வாய்ப்பு இருக்குது. கூடவே அதில் சேர்ந்த பொருட்கள் எல்லாமே புரோட்டீன் டயட். பொட்டுக்கல்ல ஆகட்டும், பனை வெல்லத்தில் அயன் இருக்குது, பச்சரிசியினுடைய மருத்துவ குணமும் நமக்கு கிடைக்கும், அவலினுடைய மருத்துவ குணம் கிடைக்கும். இந்த சுட்ட தேங்காய்க்கு இருக்கக்கூடிய டேஸ்ட்டுக்கு பீட்சாலாம் பக்கத்தில் கூட வர முடியாது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஆடி 1 அன்னைக்கு ஒரு பண்டிகை பொருளாக தான் நம்ம அதை கொண்டாடணும் கிடையாது. நீங்கள் வீட்லேயே இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். முடிஞ்சால் தெருவில் அந்த நெருப்பை மூட்டி அந்த தேங்காயை வச்சு பாருங்கள். அப்படி இல்லையா கேஸ்லேயே கூட நீங்கள் வைக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். மாதத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி தேங்காயை சுட்டு சாப்பிட்டோம்னாவே வாய்நாற்றம் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு, வயிற்றுப்புண் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு, இரும்புச்சத்து குறைபாடு குழந்தைகளுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவு, நல்ல புரத ஊட்டம் நமக்கு நிறைய கிடைக்கும். ஸோ மருத்துவ குணம் நிறைந்த ஒரு சிற்றுண்டியாகவும் நம்ம குழந்தைகளுக்கு இதை நம்ம தாராளமாக கொடுக்கலாம். ஸோ இந்த தேங்காய் சுடுற பண்டிகையை சேலம், தருமபுரி இந்த பகுதியில் மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுவதுமே வந்தால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தேங்காய் சுடுற பண்டிகை கண்டிப்பாக உங்களுக்கு புதுமையான அனுபவத்தை கொடுக்கும். எத்தனை பேர் இந்த மாதிரி தேங்காய் சுட்டிருக்கீங்க, தேங்காய் சுட்டு சாப்பிட்ருக்கீங்க, இப்போயும் அந்த விழாவை கொண்டாடிட்டு இருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கான அந்த அனுபவம் இருந்தாலும் அதை பற்றிய பகிர்வையும் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. மீண்டும் வேறு ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கலாம். மறக்காமல் நலக்கண்ணாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நலக்கண்ணாடி யூடியூப் சேனல் மட்டும் இல்லாமல் டாக்டர் விக்ரம் குமார் ஹெல்த் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனலும் இருக்குது. இந்த ரெண்டு விஷயத்துக்கும் ஃபேஸ்புக் பேஜும் இருக்குது, இன்ஸ்டாகிராம் பேஜும் இருக்குது, த்ரெட்ஸ்லேயும் அந்த பேஜஸ் இருக்குது. ஸோ மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பாய்.